அன்பான தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் பொது நலத்தோடு ஒரு சைபர் கிரைம் அம்மையார் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, எப்படியெல்லாம் நம்மை கொள்ளையடிக்கிறார்கள், எப்படி சூட்சகமாக கொள்ளையடிக்கிறார்கள் என்று மிக தெளிவோடு சைபர் கிரைமிலிருந்து ஒரு பெண் காவலர் கூறுவதை நீங்களே கேளுங்க.
வணக்கங்க. நான் ஈரோடு மாவட்ட சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர் பூர்ணச்சந்திர பாரதி பேசுகிறேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு ஸ்கேம் வந்து ரொம்ப எல்லார் மக்கள்கிட்டையும் வந்து என்னதுன்னா போயிட்டுருக்கு. அது என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஸ்காலர்ஷிப் தரதா சொல்லிட்டு ஒரு ஸ்கேம் பண்ணுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட பசங்க இல்லை பொண்ணுங்க படிக்கிற எந்த கிளாஸ் படிக்கிறாங்க, என்ன செக்ஷன்ஸ் படிக்கிறாங்கன்ற டீட்டெயில்ஸை எமிஸ் மூலமாகவோ இல்லைன்னா பக்கத்தில் இருக்க டியூஷன் சென்டர் மூலமாகவோ இல்லை எஜுகேஷன் கன்சல்டன்சி மூலமாகவோ அவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு பேரண்ட் ஆகிய உங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, நாங்கள் இந்த மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து பேசுகிறோம், உங்கள் பையன் வந்து இந்த கிளாஸ் தானே படிக்கிறான், இந்த ஸ்கூலில் தானே படிக்கிறான், இங்கே தான் இந்த அடுத்து வந்து இந்த கிளாஸ் தானே போக போகிறான், பேர் இதுதானே, அப்பா பேர் இதுதானே, அம்மா பேர் இதுதானே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்ப ஆரம்பிச்சிடுறீங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட்லேருந்து ஒரு 35,000 வந்து என்னதுன்னா உங்கள் பையனுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். ஸோ நாங்கள் ஒரு QR கோடு அனுப்புகிறோம், நீங்கள் அதை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மக்களும் என்ன செஞ்சிடறோம்னா, அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக சொன்னோன்னே ஓ உண்மைதான் சொல்கிறாங்க போலன்னு நம்ப ஆரம்பிச்சிடுறீங்க. நம்ப ஆரம்பிச்சு அவங்க அனுப்புகிற அந்த QR கோடையோ
இந்த இந்திய திருநாட்டில் எப்படி எப்படியெல்லாம் யோசித்து மக்களிடம் கொள்ளையடிக்கிறார்கள் என்று பாருங்க. அரசு நமக்கு தரும் ஸ்காலர்ஷிப் அது எதுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வந்து படிப்பதற்காக நமக்கு வந்து ஸ்காலர்ஷிப் தராங்க. அந்த ஸ்காலர்ஷிப்பையும் பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ணி இது போல் கொள்ளையடிக்கும் கும்பலை உடனடியாக காவல்துறை கண்டுபிடித்து இவர்களுக்கெல்லாம் மரண தண்டனை தான் கொடுக்கணும். அன்பான பெற்றோர்களே, விழிப்பாக இருங்கள். உங்கள் குழந்தைகள் 10வது அல்லது 11, 12வது படித்தால் யாராவது ஸ்காலர்ஷிப் என்று ஃபோன் செய்து இதுபோல் தகவலை QR கோடு அனுப்புகிறோம், அதில் வந்து நீங்கள் நம்பர் சொல்லுங்கள், அப்படி ஏடிஎம் நம்பர் சொல்லுங்கள், அப்படி இப்படி என்று ஏதாவது கேட்டால் குழந்தைகள் படிக்கும் பள்ளி அலுவலகத்தை சென்று அவர்களிடம் விசாரித்து பின்பு பள்ளியில் நேரடியாக கொடுப்பது தான் நல்லது. நாம் விழிப்போடு இருந்தால் மட்டுமே நமது பறிமுதல் செய்ய மாட்டார்கள். இல்லை என்றால் நம் அக்கௌண்டில் கொள்ளையடித்து விடுவார்கள். விழிப்போடு.